ஸ்ரீ ஹரிவாயு குருபியோ நமக. இன்று ஸ்ரீ பிப்பலாத மகர்ஷியால் இயற்றப்பட்ட சனி பகவானின் ஒரு ஸ்லோகத்தை காணலாம். பிப்பலாத மகர்ஷியின் பெயரை சொல்வதாலேயே சனிதோஷம் நீங்குகிறது. பிப்பலாத மகர்ஷி இவர் தேவதானவ யுத்தத்தின் போது தேவதைகளுக்காக வஜ்ராயுதம் செய்வதற்கு தனது உடலையே தியாகம் செய்த ததீச்சி முனிவரின் மகனாவார். ததீச்சி முனிவர் உயிர் நீத்ததை கேட்ட அவர் மனைவி சுவர்ச்சா குழந்தையை பெற்று ஒரு பிப்பலாத மரத்தின் அடியில் வைத்துவிட்டு தானும் உயிர் நீத்தாள். அந்த குழந்தை பிப்பலாத மரத்தின் பழங்களையே உண்டு வளர்ந்ததால் பிப்பலாதர் எனப்பட்டார். சந்திர பகவான் இவரை போஷித்து சகல சாஸ்திரங்கள், தபஸ் ஆகியவற்றை இவருக்கு உபதேசித்து வந்தார். 16 வயது நிறைந்த போது இவர் சந்திர பகவானிடத்தில் பிறப்பதற்கு முன்பே தந்தையையும் பிறந்தவுடனே தாயையும் இழந்ததற்கு தான் செய்த பாவம்தான் என்ன என்று கேட்க, சந்திர பகவான் உனது ஜாதகத்தில் சனி இருந்த ஸ்தானமே காரணம் என்றார். இதை கேட்டு மிகுந்த கோபமடைந்த பிப்பலாதர் தனது தவ வலிமையால் இப்பொழுதே சனி பகவானை கிரக பதவியிலிருந்து கீழே இறங்க செய்கிறேன் என்றார். அங்கு வந்த நாரத மகர்ஷி முதலிய தேவதைகள் அவ்வாறு செய்யக்கூடாது, ஏனெனில் சனி பகவான் சர்வோத்தமனான ஸ்ரீ ஹரியின் கட்டளைப்படியே தனது கடமையை செய்து வருகிறார் என்றார். இதனால் சமாதானமடைந்த பிப்பலாதர் சனி பகவானின் 10 பெயர்களை கொண்ட ஒரு ஸ்லோகத்தை இயற்றி சனி பகவானை மகிழ்வித்து ஒரு வரத்தை கேட்டார். அந்த வரத்தின்படி இனிமேல் 16 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சனி பகவான் பஞ்சமஸ்தானம், அஷ்டமஸ்தானம், ஏழரை சனி போன்ற காலங்களில் வரும்போது எந்த பாதிப்பையும் தரக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார். இப்பொழுது அந்த ஸ்லோகத்தையும் அதன் அர்த்தத்தையும் காண்போம்.
கோணஸ்தஹ பிங்களோ பப்ருஹ.
கோணஸ்தஹ பிங்களோ பப்ருஹ.
கிருஷ்ணோ ரௌத்ரோந்தகோ யமஹ.
கிருஷ்ணோ ரௌத்ரோந்தகோ யமஹ.
சௌரிஸ்சனைश्चरो மந்தஹ.
சௌரிश्चनैश्चरो மந்தஹ.
பிப்பலாதேன சம்ஸ்துதஹ.
கோணஸ்த. கோணஸ்த எனில் கிரகங்களின் வரிசையில் கடைசியில், அதாவது மிக மிக தூரத்தில் வசிப்பவர். பிங்கள கருப்பு மற்றும் நீல நிறம் கலந்த அடர்ந்த பிரவுன் கலர் உடையவர். பப்ரு கருப்பு நிற வல்லூறு அல்லது கழுகு, இதை தனது வாகனமாக கொண்டவர். கிருஷ்ணாய கருப்பு நிறத்தை உடையவர். ரௌத்ர சனி பகவான் தான் பார்க்கும் இடத்தை பாதிப்பவர். சனி பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்ப்பவர். பார்வை எனில் தன்னுடைய ரேஸ், அதாவது கதிர்வீச்சுகளை இந்த இடங்களுக்கு செலுத்தக்கூடியவர். சனியின் திருஷ்டி அல்லது பார்வை இடையூறை தரக்கூடியதாகும். அந்தக சப்தமஸ்தானத்தில் வரும்பொழுது விவாகத்திற்கு மிகுந்த தடையையும் அஷ்டமஸ்தானத்தில் வரும்போது நீண்டகால வியாதியையும் தருவதால் அந்தக எனப்படுகிறார். யம சனி பகவானின் அண்ணன் யமன், இவரும் கூட அவருக்கு சமமானவரே. சௌரி சூரியனின் புத்திரர். சனைச்சர சனை என்றால் மிகவும் மெதுவாக, சர என்றால் நகர்வது. சூரியன், சுக்கிரன், புதன் முதலிய கிரகங்கள் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்ல சுமார் ஒரு மாத காலம் எடுத்துக்கொண்டால் இவர் 2.5 வருடங்களில் ஒரு ராசியை கடக்கிறார். மந்த மிக மிக மெதுவான நடையை உடையவர். நின்று நிதானமாக பலன் தரக்கூடியவர். ஒரு விதத்தில் வைத்து செய்பவர் எனவும் சொல்லலாம். இத்தகைய சக்தி சாமர்த்தியங்களை கொண்ட சனி பகவானே எங்கள் மீது கருணை காட்டு. ஏதானி தசநாமானி, தச எனில் 10. இந்த 10 பெயர்களை அதிகாலையில் எழுந்து யார் சொல்வார்களோ அவர்களுக்கு பிப்பலாதனின் அனுகிரகத்தால் சனியின் எந்த தோஷமும் பாதிப்பதில்லை. சூரியனின் மனைவி சம்யாதேவி சூரியனின் உஷ்ணத்தை பொறுக்க முடியாமல் புறப்பட்டு சென்றபோது பதி சேவைக்காக தனது நிழலை விட்டு சென்றாள். அவளே சாயாதேவி. சாயாதேவிக்கும் சூரியனுக்கும் பிறந்தவரே சனி பகவான். தாரதமிய வரிசையில் இவர் 25வது படியில் வருகிறார். பிப்பலாத மகர்ஷி இயற்றிய இந்த ஸ்லோகத்தை தினமும் சொல்வதனால் சனி பகவான் ஜாதகத்தில் அல்லது கிரக சஞ்சாரத்தில் 5ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், ஏழரை சனி ஆகிய காலங்களில் வரும்போது ஏற்படும் தீமைகள் அறவே குறைகிறது. அதோடு மட்டுமல்லாமல் தனக்கு துன்பம் நேர்ந்த போதும் சுயநலமாக சிந்திக்காமல் உலக மக்களின் நலனுக்காக வரம் கேட்ட பிப்பலாதனின் சரித்திரத்தை கேட்பதாலேயே சனியால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்குகிறது. அதோடு கூட சனிக்கிழமைகளில் பிப்பலாத மரம் எனும் அரச மரத்தை தொடுவதாலும் வலம் வருவதாலும் சனிதோஷம் பரிகாரமாகிறது. மற்றும் ஹரிவாயு குருகள் எனப்படும் ஸ்ரீ நரசிம்மர், ஆஞ்சநேயர் மற்றும் சிவன் ஆகியோரை சனிக்கிழமைகளில் விசேஷ ஆராதனை செய்வதன் மூலம் சனி தோஷத்திலிருந்து முற்றிலும் விடுபடலாம். ஸ்ரீ கிருஷ்ணா அர்ப்பணமஸ்து.
ಅದ್ಭುತವಾದ ಮಂತ್ರ ಇದು. ಏನ್ ಯುಕ್ತಿ ಹೇಳಿದ್ರು ವರದರಾಜ ಸ್ವಾಮಿಗಳು? ಶಿಷ್ಯರಿಗೆಲ್ಲ ಗುರುಪದ ಮಂತ್ರವನ್ನು ಹೇಳ್ತಾರೆ ರುದ್ರದೇವರು. ಉಪದೇಶ ಮಾಡಿ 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 ಗುರುಗಳಾಗಿ ಬಿಟ್ರು. ರುದ್ರದೇವರು ಗುರುಗಳು, ಆದರೆ ದೇವರು ಯಾರು? ನಾರಾಯಣನೇ ದೇವರು. ಅದಕ್ಕೆ ಹರಿವಾಯು ಗುರುಗಳು ಅಂತ ಕರೀತಾ ಇದ್ದರು.